ஹலோ ஹலோ, கரும்பு ஜூஸ் குடிக்கலாமா? என்னடா கட்டிலில் உட்காந்து ஆடிக்கிட்டு கரும்பு ஜூஸ் குடிக்கலாமான்னு கேட்குறேன்னு பார்க்குறீங்களா? இது மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் கரும்பு ஜூஸ் குடிச்சிருக்கவே மாட்டீங்கங்க. இயற்கையான எழில் சூழ்ந்த இடத்துல இயற்கையான முறையில், நம்ம ஊரில் கரண்ட்டில் மிஷினை போட்டு அதில் போட்டு புழிஞ்சி சக்கையாக ஈயும் கொசுவும் மொக்கிற இடத்துல கரும்பு ஜூஸ் குடிச்சிருப்போம். இங்கே அவ்வளோ சுத்தமாக இருக்குங்க. எந்த இடம் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் சேலம் எஸ்எஸ் டிராவல்ஸ் மூலமாக ஷீரடி மகா யாத்திரை போயிருந்தோம். அங்கே சனி சிங்கணாபுர், ஷீரடி போகிறவங்க யாராக இருந்தாலும் இந்த ஊருக்கு போயிருப்பாங்க. இங்கே தான் இந்த ஜூஸை குடித்தோம். இங்கே நம்ம ஊர் மாதிரி இல்லைங்க, மெஷினில் போட்டு புளியல. அது எப்படி புளியிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நாங்கள் பதிமூணு பேர், நாங்கள் சும்மா ஜாலியாக இந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ணோம். ஆன்மீக யாத்திரையில் நல்ல சாமி தரிசனமும் ஆச்சு. நடுவில் இது மாதிரி கரும்பு ஜூஸ் குடிக்கிறது, கதை பேசுறது அப்படின்னு நாங்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப நல்லா நட்போட பழகிட்டு ரொம்ப அருமையாக இந்த பயணம் இருந்தது. இங்கே பாருங்க, ரெண்டு தூண் மாதிரி ஒரு இரும்புல இருக்கு. நடுவில் தான் அந்த கரும்பை விடுறாங்க. மாடு தான் இங்கே மிஷினு, மாடு தான் ஜூஸ் புளியுது. சூப்பராக இருந்தது இந்த கரும்பு ஜூஸு.